வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வ வரவேற்கின்றேன். இன்றைக்கி சாட்டர்டே சாட்டர்டே சமையல் வந்து நெத்திலி கருவாடு தொக்கு, அடுத்து வந்து டபுள் பீன்ஸ் கிரேவி, அவிச்ச முட்டை, சாதம், தயிர். இன்றைக்கி வந்து காலையிலே சமையலை முடிச்சிட்டேங்க. ஏன்னா வந்து கிரைண்டர் போடுற வேலைன்றதுனால காலையிலே கிரைண்டரும் போட்டு மத்தியான சமையல் காலையில் சமையல் முடிஞ்சதும் மத்தியான ச சமையல் உடனே செஞ்சிட்டேன். வெயிலுக்கு அடுப்பு கிட்ட நிறைய பெண்களால் நிற்க முடியாது. அதனால் சீக்கிரமே வந்து காலையில் சமையல் முடிஞ்சதும் மத்தியான சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து டபுள் பீன்ஸை குக்கரில் சேர்த்துட்டேங்க. ஒரு கப்பு டபுள் பீன்ஸு, ஏழு தேங்காய் துண்டு எடுத்துக்கிட்டேன். இஞ்சி ஒரு நாலு நான்கு துண்டு பெரிய துண்டாக எடுத்துக்கிட்டேன். நான்கு பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டேன். சோம்பு அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன் போட்டுட்டேன். சாம்பார் வெங்காயம் ஏழு, பூண்டு ஏழு, எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா அரைச்சி குக்கரில் சேர்த்து பீன்ஸையும் சேர்த்துட்டு நல்ல குக்கர் மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, கசகசா வந்து அரை ஸ்பூன், எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. குக்கரில் சா டபுள் பீன்ஸை சேர்த்துட்டு அடுத்து வந்து அரைச்ச விழுதையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டுட்டு ஐந்து சவுண்டு வர வச்சு எடுத்துருங்க. அடுப்பத்தை வச்சு வாணலி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் தாளித்தம் செஞ்சு குக்கரில் இருந்த ம டபுள் பீன்ஸும் அப்படியே சேர்த்துருங்க. நல்லா எண்ணெய் பிரிய கலந்து விட்டு நல்லா கொஞ்சம் கிரேவி பதத்தில் இறக்கிடுங்க. இது வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடவும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்றைய சமையல் இதுதான். இன்றைக்கி வந்து காலையில் சமையல் வந்து பூங்கார் அரிசி, அரிசியில் வந்து கஞ்சி காய்ச்சினேன். அந்த பூங்கார் அரிசி உடம்புக்கு எப் எவ்வளவு நல்லது, அது வந்து எந்த விதத்தில் வந்து நமக்கு வந்து அது முக்கியமாக பெண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இன்றைக்கி பூங்கார் அரிசி கஞ்சி தான் காலையில் டிஃபனுங்க. அதற்கு சைடிஷ் வந்து டபுள் பீன்ஸ் தொக்கு வச்சேன். இது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதோட பலனை நம்ம தெரிஞ்சுக்கணும். பூங்கார் அரிசி வந்து பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் ரொம்ப நல்லது. தினம் வந்து ஒரு வேளையாவது இந்த அரிசி சமையல் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா உடல் ஆரோக்கியம் தரும். இந்த அரிசி வேகிறதுக்கு, சாதமாக வச்சு சாப்பிட்றதுக்கு வேகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். கூடுதல் நேரம் எடுப்பதனால் இதை ஊற வைக்கணும். ஒரு மணி நேரம் ஊற வச்சு சமைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த அரிசியை வந்து நீங்கள் மிக்சி ஜா மிக்சி ஜாரில் அப்படியே நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சதை வந்து குக்கரில் சேர்த்து ஒரு கப்பு க பூங்கார் அரிசிக்கு நீங்கள் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு உப்பு சேர்த்து அரைச்ச பவுட்ரு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை ரெண்டு சவுண்டு வர வச்சு எடுத்துருங்க. கஞ்சி ஆகிடும். அதில் மோர் நல்லா அடித்து மோர் சேர்த்து நான்கு மிளகுத்தூள் பவுட்ரு பண்ணி அதையும் சேர்த்து பொடிய சாம்பார் நறுக்கிய சாம்பார் வெங்காயத்தையும் சேர்த்து அப்படியே சாப்பிட்றலாம். ஊறுகாய் கூட இதுக்கு போதுமானதாக இருக்கும். நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பூங்கார் அரிசியை வந்து நம்ம இட்லி தோசைக்கு அரைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் பூங்கார் அரிசி வந்து இட்லி அரிசியை குறைச்சிட்டு ஒரு டம்ளர் பூங்கார் அரிசியை சேர்த்திங்கன்னா இட்லி ரொம்ப மிருதுவாக இருக்கும். எப்படி அரைச்சிங்கன்ட்டு கேட்பாங்க, அந்த அளவுக்கு மென்மையாக இருக்கும். ஒரு டம்ளர் தான் இல்லைங்க, அரை டம்ளர் சேர்த்தாவே போதுமானது நான்கு டம்ளர் அரிசிக்கு. அடுத்து வந்து அதோட பலன். இதில் வந்து பூங்கார் அரிசியில் எல்லா வித சத்துக்களும் இருக்குது. வைட்டமின்ஸு வைட்டமின்ஸ் இருக்குது, அயன் இருக்குது, கார்போஹைட்ரேட் நார் சத்து இதில் அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஆக்சிடென்ட், தயாமின் போன்ற சத்துக்கள் வந்து இதில் நிறைஞ்சி இருக்குது. செரிமானத்திற்கும் ஊட்ட ஊட்டச்சத்து குறைபாடு பிரச்சனையையும் இது இந்த அரிசி சாப்பிட்டு வந்தால் ந ரொம்ப நல்லது. செரிமான கோளாறெல்லாம் நீக்கும். அது மட்டும் இல்லை, இந்த அரிசியில் வந்து நம்ம கஞ்சியாக தான் சாப்பிடணுன்ட்டு இல்லைங்க. சாதமாக சாப்பிட நமக்கு பிடிக்கலை அப்படின்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி நம்ம கஞ்சியாக சாப்பிடலாம். புட்டு, இடியாப்பம், கஞ்சி இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி இட்லி தோசை மாவில் வந்து இந்த அரிசியை சேர்த்து அரைச்சி நீங்கள் வந்து இட்லி தோசையாக சாப்பிடலாம். பூங்கார் அரிசி வந்து முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு ஆரோக்கியமாக அவங்களுக்கு பிரசவம் நடக்கிறதுக்கு, சுக பிரசவத்துக்காக அந்த காலத்தில் வந்து பூங்கார் அரிசியில் வந்து ஆறாவது மாதம், அதாவது ஆறாவது மாதத்துலேருந்து கொடுப்பாங்க. கொடுத்து கஞ்சியாக க கொடுப்பாங்க. பூங்கார் அரிசி சாதம் இல்லைன்னா இடியாப்பம் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. கொழுக்கட்டை கூட பூங்கார் அரிசியில் செய்யலாம். அந்த மாதிரி அந்த பெண்கள் சாப்பிட்றதுனால நிறைய சத்து கிடைக்கும், குழந்தைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், தேவையான சத்து குழந்தைக்கு போய் சேரும். அதனால் அந்த காலத்துலேயே ஆறாவது மாதத்துலேருந்து இந்த பூங்கார் அரிசி கஞ்சி வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுப்பாங்க. இந்த அரிசி கஞ்சி வந்து சுகப்பிரசவத்திற்கு வழிவகுக்கும்ட்டு அந்த காலத்திலே வந்து பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் தாய் சேய் வந்து நலமாக இருப்பாங்க. அதனால் தினம் ஒரு வேளையாவது இந்த கஞ்சியை நம்ம உ உணவில் சேர்த்துக்கணும். கருவுற்றிருக்கும் பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, பொதுவாக பெண்களுக்கு வேலை செய்கிறதுனால அவங்களுக்கு வந்து நிறைய வீட்டில் முழு பொறுப்பு மினித்து நிறைய பொறுப்புகளை அவங்க ஏற்றுக்கிறதுனால பலவித டென்ஷன் இருக்கும். உடல் உழைப்பை அவங்க அதிகமாக செலவிடுறாங்க. மனசோர்வு இருக்கும், உடல் தளர்ச்சி இருக்கும், நரம்பு தளர்ச்சி இருக்கும். அப்படிப்பட்ட பெண்கள் வந்து தினைக்கும் வந்து உணவில் ஒரு வேளையாவது இந்த பூங்கார் அரிசியில் நீங்கள் ஏதாவது ஒன்று இடியாப்பமோ புட்டோ சாதமோ செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியம் பெறும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு வந்து இது வந்து ரொம்பவே வெகுவாக குறைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, அதாவது நீரிழிவு நோய் இருக்கிறவங்க இந்த அரிசியை அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. தினமும் கூட சேர்க்கிறது சிறப்பு. ஆரோக்கியம் தரும் உடம்புல. அப்புறம் அயன் சத்து இல்லைன்னா இந்த அரிசியை சேர்க்கலாம். அது மட்டும் இல்லை, ரத்தத்தில் ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கும் உடலில் ஆற்றல் உற்பத்தி செய்வதற்கும் இந்த அரிசி வந்து முக்கிய பங்கு வகிக்கின்றது. அது மட்டும் இல்லை, ஜீரணம் ஜீரணம் சீக்கிரமாக ஜீரணம் ஆகும். சிலவங்க சொல்லுவாங்க, எவ்வளோ சாப்பிட்டா நம்ம கொஞ்சமாக சாப்பிட்டா கூட செரிமானமே ஆகலை, வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்வாங்க. மோஷன்லாம் அவங்களுக்கு ஃப்ரீயாக போகாது. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த பூங்கார் அரிசி உணவு வந்து நீங்கள் சேர்த்துக்கிறதுனால ஜீரண சக்தி அதுக்குள்ள கிடைக்கும். இதய நோய் இருக்கிறவங்க வந்து இந்த பூங்கார் அரிசியை அடிக்கடி சேர்க்கலாம். உடம்பு வந்து குண்டாக இருக்குது, தொப்பை போட்டிருக்கான், இந்த அரிசியை அடிக்கடி பயன்படுத்துங்க. அப்போ வந்து உடல் எடை வந்து குறைவதை நீங்களே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, தொப்பையும் வந்து குறை குறைச்சிடும். குடலில் உள்ள உள் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதை மேம்படுத்த உதவும். இந்த அரிசி இவ்வளோ பயன் இருக்குது. இதை கண்டிப்பாக நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப ஆரோக்கியம் தரும். இந்த அரிசியோட விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு கிலோ அரிசி. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த அரிசி அடிக்கடி உணவில் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் அடிக்கடி உணவில் சேருங்க. இந்த அரிசி எப்படி நான் கா மிக்சி ஜாரில் பூங்கார் அரிசி ஒரு கப்பு எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி நான் குக்கரில் சேர்த்துட்டேங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி, தேவையான அளவு உப்பு போட்டு நான் மூன்று சவுண்டு வர வச்சு எடுத்துறேன். ஏன்னா இந்த அரிசி வேக வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். அப்படியே குக்கர் ஆவி ஆவி அடங்கினதும் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கட்டி முட்டியாக இருக்கும், அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நீங்கள் வந்து கெட்டி தயிர் அரை கப்பு இல்லைன்னா ஒரு கப்பு தயிர் ஊற்றி நல்லா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிடுங்க. நாலு நான்கு ஐந்து மிளகு தூ போடலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு அரைச்சி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி இந்த கஞ்சியில் சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாய்க்கு பதில் மிளகு கூடுதலாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக அருமையாக பூங்கார் அரிசி கஞ்சி ரெடி. இதோடு நீங்கள் சைடிஷு ஊறுகாய் இருந்தால் கூட போதும். அப்படி ஒரு வெறுமனவே குடிக்க வெயிலுக்கு உகந்ததாக இருக்குங்க. ஜீரண சக்தி குறைபாடு இருக்கிறவங்க, கொஞ்சம் வயதானவங்களுக்கு கூட இந்த மாதிரி சி பூங்கார் அரிசியே வந்து கஞ்சி வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.